சிவாய நம திருச்சிற்றம்பலம். நம்மளுடைய 276 பாடல் பெற்ற சிவாலயம் பயணத்தில் இன்னைக்கு சென்னை திருமுல்லைவாயில் அமைந்திருக்கிற அருள்மிகு கொடியிடை நாயகி உடனுறை மாசிலாமணீஸ்வரர் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோவிலை பற்றின சிறப்பு தகவல்கள், வழிபாட்டு முறைகள் மற்றும் சிறப்பு அம்சங்களை பற்றி இந்த கோவிலுக்குள்ளே போய் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆன்மீகம், ஆன்மீக பயணம், நடைமுறை ஜோதிடம் மற்றும் லைஃப் கைடன்ஸ் சம்பந்தமான வீடியோக்களுக்கு என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க கோவிலுக்குள்ள போகலாம். இந்த கோவில் 9ஆம் நூற்றாண்டுல சோழ மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1100 ஆண்டுகள் பழமையான கோவிலாக விளங்கிக்கிட்டு இருக்கு. சுந்தரமூர்த்தி நாயனாரால இந்த கோவில் பாடல் பெற்றிருக்கு. அதனால இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாம ராமலிங்க சுவாமிகள் மற்றும் அருணகிரிநாதர் அவர்களாலும் பாடல் பெற்றிருக்கு. இந்த கோவிலுடைய வாசல்ல இருந்து பார்த்தாலே கம்பீரமான ராஜகோபுரம் 5 நிலைகள் கொண்டதாக இருக்கு. அப்படியே அதுக்குள்ளே போன உடனே மொதல் விஷயம் நம்ம கண்ணுக்கு படுறது, அந்த கோவிலுடைய வாசலுக்கு மேலே ராஜா மன்னர் ஒரு யானை மேலே அமர்ந்திருக்கிற மாதிரியும், அதுக்கு கீழே ஒரு சிவலிங்கம் வெட்டுப்பட்டிருக்கிற மாதிரியும் நம்ம கண்ணுக்கு புலப்படும். அதுதான் இந்த கோவிலுடைய ஒரு முக்கியமான வரலாற்று பதிவு. அதை பற்றி இந்த வீடியோவில் நான் இன்னும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கோவிலுடைய மூலவர் சந்நிதி கிழக்கு முகமாக அமைந்திருக்கு. அதனால் கொடிமரம், பலிபீடம், நந்தி இவை எல்லாமே கிழக்கு நோக்கியே அமைய பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான 3 சக்தி பீடங்களில் இந்த கோவில் ஒன்றா இருக்குது. அந்த வகையில் வடிவுடை அம்மன் திருவொற்றியூர் ஞான சக்தியாகவும், திருவுடை அம்மன் மீஞ்சூர் இச்சா சக்தியாகவும், இந்த கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய கொடியிடை நாயகி கிரியா சக்தியாகவும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு அருளல் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கோவிலில் நிறைய இடங்களில் பாண்டியர்களின் மீன் சின்னத்தை பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் சோழ காலத்து பாண்டிய காலத்து கல்வெட்டுகள் நிறைய இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சில சிறப்பு அம்சங்களை பற்றி இப்போ நான் சொல்கிறேன். முக்கியமான சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுடைய மூலவர் தான். மூலவருடைய முன்பக்கம் கொஞ்சம் வெட்டப்பட்ட மாதிரி இருக்கும். அது ஏன், எதனால் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நான் முழுமையாக சொல்லியிருக்கிறேன்.
அடுத்த சிறப்பு அம்சம் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ரசலிங்கம். அது மட்டும் இல்லாமல் வலம்புரி விநாயகர் இந்த கோவிலில் தனி சந்நிதியில் காட்சி கொடுக்குறாரு. நந்தி கோவிலில் சிவபெருமானை பார்த்த மாதிரி இல்லாமல் கோவிலிருந்து கிழக்கு நோக்கி பார்த்த மாதிரி அமர்ந்திருப்பார். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் லவகுசன், ராமரோட இரு மகன்களான லவகுசன் வழிபட்ட சோழபுரீஸ்வரர் தனி சந்நிதியில காட்சி கொடுக்குறாரு. சிவனும் பார்வதியும் தங்களுடைய இடங்களை மாற்றி கொண்டிருப்பாங்க. கோவிலுக்குள்ள நுழையும் பொழுது ஃபர்ஸ்ட் நம்ம பார்வதி சந்நிதியை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சிவபெருமானை தரிசிக்கிற மாதிரி இந்த கோவில் அமைய பெற்றிருக்கும். இது எல்லாமே ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு சிறப்பு அம்சங்களாக கருதப்படுது. முன்னொரு காலத்துல இந்த கோவில் இருந்த இடம் முழுக்கவே முல்லை கொடிகளால் சூழப்பட்டிருக்கு. இது ஒரு முல்லை வனமாவே இருந்திருக்கு. குறும்பர் இனத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த இடம் வாணன் ஓணன் அப்படின்னு இரண்டு அரக்கர்களால் ஆளப்பட்டு வந்திருக்கு. இவங்க இங்க இருக்கக்கூடிய முனிவர்களுக்கும் தேவர்களுக்கும் பல இன்னல்களை இழைத்துட்டு இருந்திருக்கிறாங்க. தொண்டைமான் மன்னர் இந்த இடத்த அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர எவ்வளோ முயற்சி செய்தோம், அதை அவரால் செய்ய முடியல. இவங்களை போர்ல வீழ்த்துறதுக்கு முடிவு பண்ணி போர் தொடுத்து வராரு. தன்னுடைய படைகளோட இந்த முல்லை வன பகுதிக்குள்ள வரும் பொழுது அவங்களுடைய யானைகள் இந்த முல்லை கொடிகள்ல சிக்கிக்குது. அப்ப பாருங்க, அந்த அளவுக்கு அடர்த்தியான கொடிகளை கொண்ட முல்லை வனமா இந்த இடம் இருந்திருக்கு. ஏன்னா யானையே சிக்க வைக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு அடர்ந்த வனமா இருந்திருக்கும் அப்படின்ற கற்பனை பண்ணி பாருங்க. அப்படிப்பட்ட இடத்துல யானைகள் சிக்கி கொண்டதுனால மன்னரும் மன்னர்களுடைய பாதுகாவலர்களும் அந்த கொடிகளை அகற்றும் பணியில ஈடுபடுறாங்க. அப்படி கொடிகளை எல்லாம் வெட்டிக்கிட்டு வரும்போது மன்னர் யானை மேல இருந்து தன்னுடைய நீண்ட வாளால இந்த கொடிகளை வெட்டிக்கிட்டே வராரு. அப்போ திடீர்னு ஒரு இடத்துல ரத்தம் பீறிட்டு அடிக்கிறத கவனிக்கிறாங்க. அந்த கொடிகளை எல்லாம் விலக்கி பார்க்கும் பொழுது அங்க சிவலிங்கம் இருக்கிறத பார்க்குறாரு. அந்த சிவலிங்கத்துக்கு மேல வெட்டுப்பட்டு அந்த வெட்டுல இருந்து ரத்தம் வர்றதை கவனிச்ச மன்னர் தான் செய்த தவறை உணர்ந்து அவர் தன்னைத்தானே மாய்த்துக்க முயற்சி செய்கிறாரு. பக்தி மிகுதியில மன்னர் தன்னுடைய வாளால தன் தலையை கொய்ய முயற்சி எடுக்கிறாரு. அதை தடுக்கிறதுக்காக கனப்பொழுதுல சிவபெருமானும் பார்வதி தேவியும் காட்சி கொடுக்குறாங்க. அப்படி காட்சி கொடுக்கும் பொழுது வலப்புறம் இடப்புறமாக மாறி காட்சி கொடுத்துட்றாங்க. இவை அனைத்துமே சிவபெருமான் நடத்திய திருவிளையாடல் அப்படின்னு மன்னருக்கு புரிய வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மன்னரை இந்த போரில் வெற்றியடைய செய்வதாகவும், அப்படி வெற்றி அடைஞ்சா இந்த இடத்துல சிவபெருமானுக்காக ஒரு கோவிலை கட்டுமாறும் மன்னருக்கு கட்டளையிடுறாங்க. அதன்படியே சிவபெருமான் நந்தியை மன்னருக்கு துணையாக இந்த போருக்கு அனுப்புறாரு.
அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய நந்தி சாமிக்கு எதிர் திசையை பார்த்த மாதிரி அமர்ந்திருப்பார். சாமி எப்போ கட்டளை இடுறாரு உடனே நம்ம போருக்கு புறப்படணும் அப்படின்ற அந்த ஒரு நிலையில் இங்கே நந்தி பகவான் இருப்பார். அதன் விளைவாக இந்த போரில் வெற்றியும் அடைகிறாங்க. குறும்பர் மாளிகையை தகர்த்து அங்கிருந்து 2 வெள்ளை எருக்கன் தூண்களை கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சு கோவிலை அமைக்கிறாரு மன்னர். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த 2 தூண்கள் தான் இந்த வெள்ளை எருக்கன் தூண்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரி மரங்கள்லாம் இங்கே இருக்காது. இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. எவ்வளோ கனமாக இருக்குது பாருங்கள் அந்த தூண். இன்றைக்கி இருக்கக்கூடிய எருக்கஞ்செடிகள்லாம் சும்மா தொட்டாலே உடஞ்சிரும். ஆனால் இந்த தூணோட அளவு பாருங்கள். இதெல்லாம் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் சிவபெருமான் வெட்டப்பட்டிருந்தாலும் அவர் மாசில்லா மணியாக இங்கே காட்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மன்னருக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. அதன் விளைவாக இன்று வரைக்கும் சிவபெருமான் மாசிலா மணீஸ்வரராக இங்கே காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் சிவலிங்கத்துக்கு தழும்பு இருக்கிறதுனால வருஷம் ஃபுல்லாகவே சந்தன காப்புல தான் சாமி காட்சி கொடுப்பாரு. இதனால தான் இங்கே இருக்கக்கூடிய மூலவர் தீண்டா திருமேனியாக காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு அபிஷேகம் அலங்காரம்லாம் தினந்தோறும் பண்ணுறது கிடையாது. வருடந்தோறும் சித்திரை மாதம் சதய நட்சத்திர நாளுக்கு 2 நாள் முன்னாடி மட்டும் இவருக்கு சந்தன காப்பு களையப்படும். அந்த 2 நாள் மட்டும்தான் சாமி சந்தன காப்பு இல்லாமல் மக்களுக்கு காட்சி கொடுப்பார். அதனால் இந்த 2 நாட்களில் இறைவனை வழிபடும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் இந்த கோவிலில் வந்து வழிபடும் பொழுது நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை பற்றின தேவார பாடல் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய 7ஆம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. திருவடமுல்லை வாயில் பதிகம், பண் தக்கேசி. திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்கு உன் சீருடை கழல்கள் என்று எண்ணி ஒருவரை மதியாது உறாமைகள் செய்து மூடியும் உரைப்பனாய் திரிவேன். முருகமர் சோலை சூழ் திருமுல்லை வாயிலாய் வாயினால் உன்னை பரவிடும் அடியேன் படுதுயர் கலையாய் பாசுபதாபரஞ்சுடரே. இந்த மாதிரி 11 பாடல்களை கொண்ட இந்த பதிகம் சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானை நோக்கி தன்னுடைய படுதுயர் களைய வேண்டி புலம்பி விண்ணப்பிக்கும் பதிகமாகவே இருக்கும். அப்போ இந்த திருப்பதிகத்தின் வாயிலாக இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அனைவரின் துயரையும் இறைவன் போக்குவார் அப்படின்னு இந்த பதிகம் வாயிலாக சுந்தரமூர்த்தி நாயனார் நம்மளுக்கு எல்லாருக்கும் சொல்கிறாரு.
இந்த கோவிலில் இந்த மாதிரி ஒரு உருவத்தை பார்த்தேன். இது இந்த டச்சு போர்ச்சுகீசியர் மாதிரி இருந்தது. உங்களுக்கு இந்த உருவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த திருக்கோவிலில் சிவபெருமானே முதன்மை தெய்வம் அப்படின்றதுனால நவகிரக அமைப்பு இங்கே கிடையாது, நவகிரக வழிபாடும் இங்கே கிடையாது. சூரிய பகவானுக்கு மட்டும் இந்த கோவிலில் ஒரு தனி சந்நிதி அமைந்திருக்கு. இந்த கோவிலுடைய மூலவர் சந்நிதியோட விமானம் தூங்கானை மாடம் அமைப்பில் இருக்கும். இதை கஜபிருஷ்ட முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதன்படி ஒரு யானை அமர்ந்திருக்கும் பொழுது அதோடைய பின்பக்கத்திலிருந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சிவாலயத்துக்கும் ஒவ்வொரு ஸ்தல விருட்சம் இருக்கும். அந்த மாதிரி இந்த கோவிலுக்கு முல்லை கொடி தான் ஸ்தல விருட்சமாக அமைந்திருக்கு. விசேஷ நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா சோமவாரம், சுக்கிரவாரம், அதாவது திங்கள் மற்றும் வெள்ளி, மகா சிவராத்திரி, கிருத்திகை, பௌர்ணமி, அமாவாசை, அது மட்டும் இல்லாமல் மார்கழி திருவாதிரையும் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது. இந்த கோவிலுக்கு வெளியில் திருக்குளம் அமைந்திருக்கு. ரொம்ப பெரிய திருக்குளம். கொஞ்ச நேரம் அந்த இடத்துல போயிட்டு அமைதியாக நின்று அப்படியே அந்த அழகெல்லாம் ரசிச்சுட்டு வந்திருந்தேன். நான் இந்த கோவிலில் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலேயே செலவு செய்தேன். எப்போ கோவிலுக்கு போனாலும் நம்ம அவசரமாக அந்த கோவிலிருந்து வெளியே வரக்கூடாது. ரொம்ப பொறுமையாக நிதானமாக அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சக்திகளை நம்மளுக்குள்ளே உள்வாங்கிட்டு தான் வரணும். அப்போது கோவிலில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுமை தான். அதே மாதிரி பக்தியோடு நாம் கேட்கக்கூடிய எல்லா வேண்டுதல்களையும் முழு நம்பிக்கையோடு நம்ம கேட்கக்கூடிய விஷயங்களையும் நல்ல விஷயங்களாக இருக்கும் பொழுது இறைவன் கண்டிப்பாக நம்மளுக்காக நிறைவேற்றி கொடுப்பார். அதனால் முழு பக்தியோடையும் நம்பிக்கையோடையும் இறைவனை அணுகி வேண்டி பலன் பெறுங்கள். இந்த காணொலியில் என்னால் முடிஞ்ச எல்லா தகவல்களையும் கொடுத்துருக்குறேன். ஒருவேளை ஏதாவது ஒரு விஷயம் நான் தவற விட்டிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதிரி ஏற்கனவே நிறைய கோவில்களுக்கு நான் பயணம் பண்ணி அதனுடைய காணொலிகளை என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். அந்த காணொலிகளையும் நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். மீண்டும் அடுத்த கோவில் பயணத்தில் நம்ம சந்திக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.